சாபம் பல வகைப்படும். குடும்ப சாபம், பெண் சாபம், பித்ரு சாபம், ஞானி சாபம், சித்த சாபம், யோகி சாபம், இப்படின்னு நிறைய இருக்குது. அந்த வயிறெறிஞ்சு யோ எப்படி நாக்கில் நரம்பே இல்லாமல் என்ன திட்டிட்டியே அப்படின்னா அவங்க கண்ணாலேயே உங்களை வந்து சாபம் கொடுத்துருவாங்க. அது ஈரேழு பதினான்கு தலைமுறைக்கு நமக்கு பாதிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாந்தமாகவும் சுகமாகவும் சுபமாகவும் வார்த்தைகள் இருக்கணும். அடுத்தவங்களுடைய செய்கைகள் வந்து நமக்கு கொஞ்சம் எரிச்சல் மூட்டினா கூட நம்ம செய்கைகள் அவங்களுக்கு எரிச்சல் மூட்டக்கூடாது, அவங்க குடும்பத்தை பாதிக்கக்கூடாது. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, தன்னை மறந்து தான் சாபம் கொடுப்பாங்க, சுய நினைவில் இருந்து சாபம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய உடலெல்லாம் எரியும், வயிறெல்லாம் எரியும். அந்த வயிற்று எரிச்சலில் என்ன பண்ணுவாங்க, சாபம் கொடுக்கும்போது பஞ்ச பூதங்களை கையில் வச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. ஒன்று மண், இன்னொன்று நீர், இன்னொன்று ஆகாய சாட்சியாக சூரியனை சாட்சி வச்சு கொடுப்பாங்க. இன்னொருத்தர் சில பேர் இருக்காங்க, சூரிய சந்திரனை வச்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க. நெருப்பு வளர்த்து அதில் வந்து அக்னியில் யோகம் யாகம் செஞ்சு ஹோமம் செஞ்சு யோக தத்துவத்தில் சில பேர் கொடுப்பாங்க. இப்படி நிறைய விதமான சாபங்கள் புராணத்திலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி, இப்படிப்பட்ட சாபங்களை போக்குறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நேராக சாபம் கொடுத்தவங்ககிட்ட போய் கேட்கணும், ஏதோ தவறு நடந்து போச்சுப்பா, நீயும் கோபத்தில் சொல்லிட்ட, நானும் கோபத்தில் செஞ்சிட்டேன், அதை விடு, இருந்தாலும் மனசு சாந்திப்படுத்தி அந்த சாபத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், சாபத்தில் இருந்து நான் விடப்படணும். இந்த ஜென்மத்தில் மட்டும் அந்த சாபம் பலிக்கிறது இல்லை, இன்னொரு ஜென்மம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அது கண்டினியூவேஷனாக வரும். அதனால தான் அந்த சாபத்துக்கு அவங்கக்கிட்டேயே போய் அதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா அவங்க அந்த சாந்தம் அடைஞ்சு, சரிங்க நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் இவ்வளவு மூர்க்கத்தனமாக இவ்வளவு கோபப்பட்டது தவறு தான் அப்படின்னு தன்னுடைய தவறும் அவங்க உணர்வாங்க. அவங்களுக்கும் அந்த தண்டனை உண்டு, சாபம் கொடுத்தவர்களுக்கும் அந்த தண்டனை உண்டு. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க சாபம் கொடுத்தவங்க ஏதோ ஜாலியாக இருப்பாங்கன்னு. சாபம் கொடுத்தவங்களுக்கும் அதனுடைய இவர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரோ அதில் வந்து ஒரு டென் பர்சன்ட் அவங்களுக்கும் உண்டு. ஆகவே சாபம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் யோசிக்கணும், சாபம் வாங்கின பிறகும் யோசிக்கணும். எது எப்படி இருந்தாலும் ரொம்ப நிதானமாக பொறுமையாக இதை கையாள வேணுமே ஒழிய அவசரமோ ஆத்திரப்படுறதோ பிரயோஜனம் இல்லை. SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். All the best.